டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய டிராப்டிங் கமிட்டிக்கு முஸ்லீம் லீக் அனுப்பியது. முஸ்லீம்கள் அனுப்பினார்கள். நான் இன்னொன்றை சொல்கிறேன் உங்களுக்கு. சிஏஏவை அமல்படுத்தினார்கள் இந்தியாவிலே சட்டத்தை கொண்டு. அசாமிலே பார் கவுன்சில் சேர்மனாக இருந்தவர் டாக்டர் ரஷீத் சௌத்ரி சென்னைக்கு வந்திருந்தார். அவரை நான் மந்தைவெளி பள்ளிவாசலுக்கு அழைத்தேன். எங்கள் பள்ளிவாசலுக்கு வந்திருந்தார். மக்களை திரட்டி மக்களிடத்திலே பேசுங்கள், இந்த சட்டத்தினுடைய ஆபத்துக்களை சொல்லுங்கள் என்று சொன்னோம். வந்து சொன்னார். அதிலே அவர் ஒரு ஆழமான வார்த்தையை சொன்னார். அதைத்தான் அருட்தந்தைக்கும் நம்முடைய அன்புக்குரிய சுவாமிகள் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் சொன்னார், இந்தியாவிலே வாழுகிற முஸ்லிம்களை, அதிலும் குறிப்பாக அஸ்ஸாமிலே வாழுகிற முஸ்லிம்களை, அதிலும் குறிப்பாக அஸ்ஸாமிலே இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களில் மாத்திரம் சிஏஏவை எதற்காக அவர்கள் மூர்க்கமாக அறிமுகப்படுத்த துடிக்கிறார்கள் என்று சொல்லட்டுமா? பிரிக்கப்படாத மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படாமல் இருந்தபோது அஸ்ஸாமும் வெஸ்ட் பெங்காலும் மேற்கு வங்காளமும் ஒரே மாநிலமாக இருந்த நேரத்தில், மேற்கு வங்காளமும் அஸ்ஸாமும் ஒரே மாநிலமாக இருந்த நேரத்தில், இன்றைக்கு எந்த 5 மாவட்டங்களில் சிஏஏவை மூர்க்கமாக அமல்படுத்துகிறார்களோ அந்த மாவட்டங்களில் தான் டாக்டர் அம்பேத்கர் முஸ்லிம் லீக்கின் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சொல்வது நான் அல்ல, டாக்டர் ரஷீத் சௌத்ரி.